திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
சைவத்தின் மேல் சமயம் வேறு இல்லை, அதில் சார் சிவமாம் தெய்வத்தின் மேல் தெய்வம் இல்லெனும் நான்மறை செம்பொருள் வாய்மை வைத்த சீர்திரு தேவாரமும் திருவாசகமும் உய்வை தரச் செய்த நால்வர் பொற்றாழியம் எம் உயிர் துணையே.
சைவத்தின் மேல் சமயம் வேறு இல்லை, அதில் சார்ந்த சிவமாம் தெய்வத்தின் மேல் தெய்வம் இல்லெனும் நான்மறைச் செம்பொருள் வாய்மை வைத்த சீர்திரு தேவாரமும் திருவாசகமும் உய்வை தரச் செய்த நால்வர் பொற்றாழியம் துணை.
இந்த பதிவில் இன்றைக்கி நாம் பார்க்க போகிற ஒரு பத்தாம் திருமுறையான திருமூல நாயனார். நம்பிரான் திருமூலன் அடியார்க்கும் அடியேன்னு சுந்தரர் பாடின வரியில் இவர் திருமூல நாயனாராக வராரு.
பாடல.
இவர் திருக்கயிலையில் கைலாயத்தில் நந்தி தேவரோட தேவர்கிட்ட உபதேசம் பெற்றவர். அவர்கிட்ட தான் படித்தார். நந்தி தேவரால் நாதர் என்ற பட்டம் அளிக்கப்பட்டவர். இவருடைய பேர், இவருக்கு ஒரு பேர் இருக்குது, சுந்தரர்னும் இவருக்கும் பேர் இருக்குது. பொதி அவர் அந்த பொதிகை மலையில் அகத்தியர் கூட கொஞ்ச நாள் நட்பாக இருந்தார். அதுக்கப்புறம் கேதாரம், திருக்கேதாரம், நேபாளம் எல்லாம் சுற்றி வந்துட்டு கங்கையில் நி கங்கையிலே இருந்து கொஞ்ச நாள் திருவாலங்காடு, காசி தலங்களை எல்லாம் வணங்கிட்டு அப்புறம் காஞ்சிக்கு காஞ்சிபுரம் வந்தார்.
கங்கை காசி காசி
காஞ்சிபுரத்தில் முனிவர்களுடன் சில கொஞ்ச நாள் இருந்துட்டு அதுக்கப்புறம் திருவதிகை, திருமூல, சிதம்பரம் முதலிய தலங்கள்லாம் காவிரி கரை ஓரமாக திருமூலர் வந்து அங்கே கொஞ்ச நாள் இருக்கார். திருவாடுதுறையிலையும் இருந்து காவிரி கரையிலேயே திருமூலர் கொஞ்ச நாள் இருந்தார். அப்போ தான் அவருடைய பசுக்கள்லாம் அங்கே மேய்ஞ்சின்னு இருந்ததை பார்த்து அந்த பசு மேய்க்கிறவனை மாடு நல்ல பாம்பு தீண்டிட்டு அவருடைய உடம்புல போய் இருந்து மாட்டுக்காரனா போய் இருந்து அதுக்கப்புறம்தான் அவருக்கு திருமூலர்ன்ற பட்டம் கிடைக்கிது. ஏன்னா மாடுங்க அழுவுறதை பார்த்துட்டு அந்த ப மாடு மேய்க்கிறவன் இறந்துட்டானே அப்படின்னு சொல்லிட்டு அவரோட உடம்புல போய் இவர் இவருக்கு கூடு விட்டு கூடு பாய தெரியும். அவரோட உடம்புல போய் பூந்து அந்த மாடெல்லாம் ஓட்டிக்கின்னு போய் அந்த அந்த இடத்துல கட்டிட்டு அந்த வீட்டில் இருந்தால் அந்த அம்மா வந்து இவங்க புருஷன் நினச்சி கூப்பிட்டா நான் உன் புருஷன் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு வந்துடுறாரு. அப்போ வந்து பார்த்தா இவருடைய உடம்பு காணாமல் போயிட்டுருக்கோம். பிறகு அவங்க அந்த அம்மா அவர் அவர் மனைவி வந்து எல்லாரையும் கூப்பிட்டு வச்சு பஞ்சாயத்து பண்ணுவாங்க. இவர் என் புருஷன் என்கிட்ட ஒழுங்காக நடந்துக்க மாட்டாருன்னா, அம்மா நான் உன்னுடைய ம கணவன் இல்லை, இதை மாதிரி நடந்ததெல்லாம் சொல்லி அவர் அந்த அரச மரத்தடியிலேயே தியானத்தில் உட்காந்துருவார். அதுக்கப்புறம் அவர் அந்த மாட்டுக்காரனுடைய உடம்புல இருந்ததால் திருமூலர்ன்ற பெயர் அவருக்கு வந்தது. இவர் திருமூல நாயனாராக திருமந்திரங்களை அவர் ஆண்டுக்கு ஒரு செய்யுளாக அது பாடா பாட்டாக பாடி மூவாயிரம் வருஷம் வாழ்ந்தாருன்னு இந்த
திருமந்திரம் வரலாறு சொல்லுங்க.
பத்தாம் திருமுறையில் சொல்கிறாங்க. நாம் இப்போ அவருடைய விநாயகர் காப்பு பார்ப்போம். திருச்சிற்றம்பலம். இப்போ தான் நம்மளுடைய பதிவு முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது பத்தாம் திருமுறை. பா இந்த விநாயகர் காப்பு முதல்ல திருமூலர் பாடினது. ஐந்து கரத்தனை யானை முகத்தனை இந்தின் இளம்பிறை போலும் எயிற்றனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தனை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. இப்போ இவருடைய கடவுள் வாழ்த்து அப்படின்றத முதல் பாடல் பார்ப்போம். இது திருமூலருடைய கடவுள் வாழ்த்து பத்தாம் திருமுறை. ஒன்றவன் தானே இரண்டவன் இன்னருள் நின்றனன் மூன்றினுள் நான்குணர்ந்தான் ஐந்து வென்றனன் ஆறு விரிந்தனன் ஏழம்பர் சென்றனன் தானிருந்தான் உணர்ந்தட்டே. போற்றி செய்து என்னுயிர் மன்னும் புனிதனை நாற்றிசைக்கும் நல்ல மாதுக்கும் நாதனை மேற்றிசைக்குள் தென் திசைக்கொரு வேந்தனாம் கூற்றுதை தானையான் குறுகுகின்றேனே. ஒக்க நின்றானை உளப்பிலி தேவர்கள் நக்க நின்று ஏத்திடும் நாதனை நாள்தோறும் பக்க நின்றார் அறியாத பரமனை புக்கு நின்று உன்னியான் போற்றி செய்வேனே. அகலிடத்தார் மெய்மை அண்டத்து வித்தை நம்பனை நம்புகின்றேனே. அகலிடத்தார் மெய்மை அண்டத்து வித்தை புகலிடத்து என்றனை போதவிட்டானை பகலிடத்தும் இரவும் பணிந்தேத்தி இகலிடத்தே இருள் நீங்கி நின்றேனே.
சிவனோடு ஒக்கும் தெய்வம் தேடினும் இல்லை, அவனோடு ஒப்பார் இங்கு யாவரும் இல்லை. புவனம் கடந்தன்று பொன்னொளி மின்னும் தவண சடை முடி தாமரையானே. அவனை ஒழிய அமரும் இல்லை, அவனன்றி செய்யும் அருத்தவம் இல்லை. அவனன்றி மூவரால் ஆவதொன்றில்லை, அவனின்றி ஊர் புகுமாறு அறியேனே. உன்னை ஒப்பாயுள்ள மூவர்க்கு மூத்தவன் தன்னை ஒப்பாய் ஒன்றும் இல்லா தலைமகன். தன்னை அப்பாயெனில் அப்பனுமாயுளான் பொன்னை ஒப்பாகின்ற போகத்தானே. தீயினும் வெய்யன் புனலினும் தண்ணியன் ஆயினும் ஈசன் அருளறிவாரில்லை. சேயனும் அல்லன் அணியன் நல் அன்பர்க்கு தாயினும் நல்லன் தாழ்சடையோனே. பொன்னால் புரிந்திட்ட பொற்சடை என்ன பின்னார் பிறங்க இருந்தவன் பேர் நந்தி. என்னால் தொழப்படும் எம் இறை மற்றவன் தன்னால் தொழப்படுவாரில்லைதானே. தானே இரு நிலம் தாங்கி விண்ணாய் நிற்கும் தானே சுடும் அங்கி ஞாயிறும் திங்களும் தானே மழை பொழிய தையலுமாய் நிற்கும் தானே தடவரை தன் கடலாமே. எவ்வளோ அருமையான திருமூலருடைய திருமந்திரம் பார்த்தீங்களா? ஒவ்வொன்றும் அவ்வளோ அருமையாக சொல்லியிருக்கார். தானே இருநிலம் தாங்கி விண்ணாய் நிற்கும் தானே சுடும் தா அங்கி ஞாயிறும் திங்களும் தானே மழை பொழியும் தையலுமாய் நிற்கும் தானே தடவரை தன்கடலாமே அப்படின்னு அவ்வளோ அழகாக சொல்கிறார். பொன்னால் புரிந்திட்ட பொற்சடை என்ன பின்னர் பிறங்க இருந்தவன் பேர் நந்தி. என்னால் தொழப்படும் எம் இறை மற்றவன் தன்னால் தொழப்படுவார் இல்லை தானே. ஒவ்வொன்றும் அருமையாக அவர் நமக்கு இப்படி இருக்காங்க முருகர் பிள்ளையார் அப்படின்லாம் அவர் சொன்ன மேலே ஒருத்தர் இறைவன் இருக்கார், அவரை நீங்கள் வணங்குங்க, இந்த விதியெல்லாம் சொல்லாதீங்க செய்யாதீங்க அப்படின்னு அருமையாக திருமூலர் திருமந்திரத்தில் நம்மளுக்கு உரைச்சிருக்கார். அதில் சொல்கிறார் பாருங்க, முன்னை ஒப்பாயுள்ள மூவர்க்கு மூத்தவன்.
சரிங்களா? சிவன், பிரம்மா, விஷ்ணு இந்த மூவருக்கும் மூத்தவன் வெறும் சிவம், அதை மட்டும்தான் இறைவன் அவர் சொல்கிறார். நம்ம இந்த குடும்ப கதையெல்லாம் பேசுகிறோம் இல்லையா, அதெல்லாம் இல்லை. முன்னை ஒப்பாய் உள்ள மூவர்க்கும் மூத்தவன், தன்னை ஒப்பாய் ஒன்றும் இல்லா தலைமகன், தன்னை அப்பா எனில் அப்பனும் ஆயுள்ளான். அப்பான்னா அப்பாவம்மா இருப்பான், அம்மானா அம்மாவா வருவான், தாயின்னா தாயா வருவான். பொன்னை ஒப்பாகின்ற போகத்தானே. இவ்வளோ ஒரு அர்த்தமும் எல்லாம் பொதிஞ்சிருக்கிற இதெல்லாம் திருமூலருடைய திருமந்திரத்தை பாடணும், படிக்கணும், கேட்கணும். இதெல்லாம் வருஷத்தில் ஒரு நாளாவது நம்ம கேட்கணுன்றதுனால இதெல்லாம் உங்களுக்கு கொண்டு வந்து சேர்க்குறேன். பெரிய பெரிய கவிஞர்கள்லாம் புலவர்கள்லாம் பாடி இருக்கிறாங்க. இது என்னுடைய அறிவுக்கு எட்டினபடி உங்களுக்கு கொண்டு வந்து சேர்க்கணுன்ற ஆர்வத்தில் உங்களுக்கும் இதெல்லாம் இருக்குதுன்னு உங்களுக்கெல்லாம் தெரியவே தெரியாது. திருமூலர்னா என்னன்னு தெரியும், நாயன்மார்களே தெரியல. இந்த திருமூலர் நாயனார்னு எங்கே இருக்கிறாருன்னு தெரியுமோன்னு தெரியல. தெரியாதவங்களுக்கு இதெல்லாம் போய் சேரணும், கேட்கணும், தெரிஞ்சுக்கணும். அவனை ஒழிய அமரரும் இல்லை, அவனின்றி செய்யும் அருத்த அருந்தவம் இல்லை, அவனின்றி மூவரால் ஆவதொன்றில்லை, அவனன்றி ஊர் புகுமாறு அறியேனே.
அவனன்று
பார்த்தீங்களா, மும்மூர்த்திக்கு மேலே இருக்கிற தலைவன். இப்போ நாம் சொல்கிறோமே சிவன் பார்வதி அவங்கெல்லாம் இருக்கிறாங்கன்னு, எல்லாம் கிடையாது. சுட்ட சிவமானவன் அந்த ஒரே அக்னி, அந்த அக்னியிலிருந்து வந் வந்தது தான் மற்றதெல்லாம். ஆகையினால அவனை ஒழிய அமரர் யாரும் கிடையாது, அவர் ஒருத்தர் தான், ஒன்று இறைவன் அப்படின்னு சொன்னவர். அருமையாக நம்மளுக்கு சிவனோடு ஒக்கும் தெய்வம் தேடினும் இல்லை, அவனோடு ஒப்பார் இங்கு யாவரும் இல்லை, புவனம் கடந்தன்று பொன்னொழி மின்னும் தவணச் சடைமுடி தாமரையானே. பார்த்தீங்களா, எங்கள் அப்பன் சிவபெருமானை தவிர வேற ஒன்றும் கிடையாது. இந்த ஆடல் அரசு எல்லாம் நடத்தினாரே கண்டி, அதெல்லாம் முடிஞ்சு போச்சு. ஒன்றே ஒன்று பரம்பொருள், அவர்தான் நம் இறைவன் சிவபெருமான். அவருக்கு ஒக்கி ஒரு தெய்வம் கிடையாது அப்படின்னு சொல்கிறார். சிவனோடு ஒக்கும் தெய்வம் தேடினும் இல்லை, நீ எங்கே தேடினாலும் மாணிக்க வாசகர் சொல்கிற மாதிரி அழுத்த திருத்தமாக அவனுக்கு இணையாக யாரும் கிடையாது, அவன் ஒருத்தந்தான்.
அவனோடு ஒப்பார் இங்கு யாவரும் இல்லை. புவனம் கடந்தன்று பொன்னொழி மின்னும் தவணச்சடை முடி தாமரையானே அப்படின்னு அழகாக சொல்கிறாரு. ஒக்க நின்றானை உளப்பலி தேவர்கள் நக்கானென்று ஏத்திடும் நாதனை நாள்தோறும் பக்க நின்றார் அறியாத பரமனை புக்கு நின்று உன்னியான் போற்றி செய்வேனே. போங்க, யார் யாரையோ கும்பிட்றீங்க, அதெல்லாம் தெய்வம் இல்லை. போய் பா அங்கே போய் கூட இருந்து தெய்வ சிவபெருமானை கும்பிடுங்க, ஏற்றுங்க. எதையோ சொல்லி கும்பிட்றீங்க, அதெல்லாம் கிடையாது. இவர் தான் இவர் தான் புக்கு நின்று உன்னியான் போற்றி செய்வேனே அப்படின்னு சொல்லி நம்மளுக்கு திருமூலர் கடவுள் வாழ்த்துல ஒன்றவன் தானே இரண்டவன் இன்னருள் நின்றனன் மூன்றினுள், அதாவது பஞ்சபூத சக்திகளையும் சொல்கிறாரு.
கடவுள் வாழ்த்து சொல்லுகிறார். திருமூலர் கடவுள் வாழ்த்து.
அதுக்கும் வென்றனன் ஆறு விரிந்தனன் எழும்பர் சென்றனன் தானிரும் தான் உணர்ந்திட்டே அப்படின்னு சொல்லி அருமையாக நம்மளுக்கு உணர்த்துறாரு. இதையெல்லாம் கேட்டு நீங்கள் அனைவரும் பயனடையணும்னு உங்களுடைய ஆதரவு பணிவா ஆதரவுக்கு பணிவான நன்றியும் வணக்கம்.
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.
மென்மேலும் உங்களுடைய ஆதரவு பெருகணும். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுங்க. ஓம் நமச்சிவாயம்.
நல்லதே எங்கும்
நல்லதே நடக்கும், எங்கும் இறை அருள் பெருகட்டும். திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.